அன்பார்ந்த astro bakthi talks நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை நல்வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன். குரோதி வருடம் புரோட்டா புரட்டாசி மாதம் என்பது ஆங்கில வருடத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து அக்டோபர் பதினேழாம் தேதி வரைக்கும் உள்ள கால அளவு தான் புரட்டாசி மாதம். பேரே புரட்டாசி, புரட்டி புரட்டி எடுத்துருமோ. இத்தனை வருஷம் எல்லாருக்களும் இனிமேல் எட்டு எடுக்கும். இயற்கை சீற்றங்கள் இருக்கும், கடவுள்லாம் இதுக்குன்னா கொஞ்சம் இருக்கும். உலக அளவில் பொறுத்துக்கு ஏஷியன் கண்ட்ரிஸ் சொல்லக்கூடிய அந்த நாடுகள்லாம் இருக்குமா இருக்காதான்னு தெரியும். ஒரே நெருப்பு மண்டலம் தான் இருக்கும். பூமி பூமி அதிர்ச்சி எல்லாம் யார் இருக்காங்களேன்னு தெரியாத அளவுக்கு ஆகும். பொருளாதாரம் சரிவு நிறைய இருக்கும். இதற்காக சண்டை கட்டலாம் யாருக்குமே தெரியாது. புகஞ்சின்றது புகை நெருப்பு எரிஞ்சு பத்து பெருசாக எரிஞ்ச மாதிரி எரிஞ்ச அப்புறம்தான் போனது போனது தான். வியாபாரங்கள்லாம் கொஞ்சம் வீத்தடிக்கும். முதலீடு பண்ண வெளிநாடு முதலீடுகள்லாம் கொஞ்சம் ஜீரோவாகக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. இதெல்லாம் வந்து வரக்கூடியது தான். ஆனால் நமக்கு பாதிப்பு அவ்வளோ இருக்காது. அதில் நூ தொண்ணூறு பர்சன்ட் நமக்கு பத்து பர்சன்ட் கூட ஆக கிடையாது. பேப்பட்ட இது நல்ல இருக்கும். அப்பப்போ இயற்கை தான் யாரும் காட்டணும் இல்லையா? நான் மாட்டு சுதந்திரமாக என்னவானா பண்ணிட்டு இருந்தேன்னா, அரசுகள்லாம் அப்படி இருந்ததுன்னா நான் ஒருத்தன் இருக்கேன்னு தெரியறதுக்காக பகவான் இப்படி காட்டுவார். உங்களால் யாரும் தடுக்க முடியாது. நம்ம தான் பலிகடாக ஆக வேண்டியதுதான். பரவாயில்ல, நம்ம சுற்றி இருக்கிற நாடுகள்லாம் முன்ன சொன்ன மாதிரி நாசமாக தான் போகும். அது யாரும் நீங்கள் போய் நிவாரணம்லாம் செய்ய முடியாது. இங்கேயே நிவாரணம்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. பகவான் தான் நிவாரணம் கொடுக்க முடியும், வேறு யாரும் பண்ண முடியாது. இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழக்கூடிய பக்குவத்தை உண்டாக்கணும். அவனை துணையோடு இருக்கணும். எந்த தெய்வம் நீங்கள் வணங்கினாலும் அந்த தெய்வம் is representative of Lord Krishna. அதனால் அவர் ப பிரம்மஸ்வரூபம். அவர் நமக்காக நம்மளையும் படைச்சி அவளையும் படைச்சி நம்மளாவது போயிடுவோம். அவர் எப்போதும் இருப்பாங்க. இருந்து இருந்து கூடயே நம்ம கூட இருந்து ஒரு தைரியத்தையும் சக்தியையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்து நம்மளை இயக்க வைப்பாங்க, அனுபவிக்க வைப்பாங்க. அவங்களோட நம்ம அனுபவிக்கணும். இதான் தாத்பரியம். ராசி பலனை பார்ப்போம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, இந்த புரட்டாசி மாத பலன் பார்க்கும்போது மேஷத்துக்கு அஞ்சாம் வீடு சொல்லக்கூடிய சிம்மத்துக்கு புதன் உட்கார்ந்துட்டு இருப்பார். ஆறாம் வீடு சொல்ல கண்ணியில் சூரியன் உட்கார்ந்துருப்பார். ஒரு மூணு நாளைக்கு யோகம் கிடைக்கும், ராசி பொருத்த யோகம். கண்ணியில் ஆறாம் வீட்டில் சுக்கராச்சாரியர், ரெண்டாம் வீட்டு அதிகாரி ஆறாம் வீட்டில் இருக்கலாம். ரெண்டு ஆறு எட்டு இதெல்லாம் வரும்போது மறைமுகஸ்தானங்களாக வச்சுருப்பான். நேர்முகஸ்தானங்கள், மறைமுகஸ்தானங்கள். அதே மாதிரி நாடியில் வந்து நேர்முகஸ்தானங்கள் போய் மறைமுகஸ்தானங்களுக்கு அந்த சந்தா மாதிரி கிரகங்கள் அமைச்சு வச்சுருப்பாங்க. அது தப்பு தவறி மா இந்த கிரகம் அந்த கிரகம் மாறி மாறி போய் உட்காந்துட்டோன்னா உட்காரும். உட்காந்துட்டுன்னா பிரச்சனைகள். எங்கள் அப்பன் குதிரை உள்ள இல்லை சொல்கிற மாதிரி பாழாக்கிடும். ஒன்றுமே பண்ண முடியாது யாராக இருந்தாலுமே. அதுக்கு ஆல்டர்னேட்டிவ்லாம் கிடையாது. அதை தான் நான் நாடியெல்லாம் சொல்கிறது கிடையாது யாருமே. நேரடியாகவே இப்படி வந்து மழுப்பி இப்படி சொன்னால் நமக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். நம்ம அழிப்புறோம் சொன்னால் ஒத்துக்க முடியுமா? வாழ்க்கையை வாழத்தானே வந்திருக்கோம். நம்ம வாழ்க்கையை வாழ வந்திருக்கோம். செடி கொடி தாவரங்கள்லாம் கூட வாழறது வந்திருக்கு. ஆனால் அது ஆகார பொருளாக போகிறது, அழிக்கப்படுறது. நம்மளும் அழிக்கப்படுறது. அவனுக்கு ஆகார பொருள் தான் போகிறது இயற்கைகளுக்கு. த நோய், வாட்டம், அது தர்மம், வறுமை, பிரச்சனை இதெல்லாம் வர்றது காரணமே நம்ம அழிக்கப்படுறோமோ இல்லையா? வாழ வந்த இடத்துல இப்படி கஷ்டத்துலேயே மூஞ்சி இதெல்லாம் வாழ்க்கையா அப்படின்னு தோன்றதா இல்லையா? இறைவனுக்கு கண்ணே இல்லை சொல்கிறோமோ இல்லையா? இதெல்லாம் எதற்கு சொல்கிறோம்? இதெல்லாம் அவன் அனுபவிக்கிறத பகவான் தனக்கு வச்சிருக்கான் தவிர உனக்காக வைக்கல. உன்னை படைச்சவன் சும்மா படைக்கலை, அவன் அனுபவிக்கிறது தான் வச்சுருக்கான். அதுக்காகவே மனுஷனாக வேற பிறந்தார். நிர்வகிக்க பாருங்க, வேற எங்கேயும் கிடையாது. அதனால் சத்தம்னா ஒன்றி அவனோட ஒன்றி தட்டினே போயிட்டான்னா லைஃப்லாம் சந்தோஷமாக இருக்கும். வேறு பிரச்சனையும் வர அது தலைக்கும் தலைப்போய போயிடும். இதுதான் உபனிஷத்து சொல்கிறது, வேறு ஒன்றும் இல்லை. திருப்பி திருப்பி அப்படி இருக்கும்போது அவனோடு சேர்ந்து அனுபவிக்கணும். அப்பா அம்மா குழந்தை குட்டி அதே மாதிரி அண்ணன் தம்பி எல்லா குடும்பத்தோடு இருந்து அனுபவிக்கிற மாதிரி ஒரு காலம் ஒரு காலத்தில் இருந்தது. இப்போ அதெல்லாம் கிடையாது. பொண்டாட்டி ஒரு இடத்துல, புள்ள ஒரு பக்கத்தில், பேரன் ஒரு பக்கத்தில், அவன் ஒரு இடத்துல, இவன் ஒரு பக்கத்தில் முனைகின்னு இருப்பாங்க. அதெல்லாம் இருந்த அனுபவிக்கிறதா அனுபவிக்கிறதுன்னு பேர். அந்த மாதிரி இருந்து பகவான் எதிர்பார்த்து அனுபவிக்கிறான். இந்த மேஷராசி பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது திடுக்கிடு சம்பவங்கள் நடக்கும். நல்ல காலம் மேஷத்துக்கு நேர ஏழாம் வீட்டில் வந்து துலாத்தில் புதனும் சுக்கிரனும் உட்காந்துக்கிறாங்க. அதனால் தப்பிச்சுது. அதனால் மேஷத்துக்கு புதனும் சுக்கிரனும் வேண்டியவர். புதன் இப்படி வேண்டியவர் கேட்கலாமா? வீரியஸ்தானாதிபதி. வீரியஸ்தானாதிபதி இல்லைன்னா உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் புத்தி சாமர்த்தியம் கொடுத்து செயல்படுத்துறதுக்கு தான் அந்த புதன் இருக்கார். எப்படிலாம் பண்ணணும், இப்படி தான் உலகத்தை இயங்கணும்னா நம்ம அப்படி இருக்க முடியாது. நம்ம எப்படி நம்ம சாமர்த்தியம் செயல்படலாம், நமக்கு ஆயு நமக்கு வேண்டிய ஆதாயங்கள் அடையலாம். அப்படி தான் புதன் அறிவு ஞானம். அது சூரியனோடு அடிக்கடி எப்போதுமே இருக்கிறதுனால ஞானத்தை நமக்கு வாங்கி கொடுக்குறார் அவர். சூரியனுக்கு கைடன்ஸ் வேணும், அதுக்கு எப்போ. அதனால் நமக்கு எப்போதுமே அறிவு எப்போ பளிச்சுன்னு இருக்கும். மேஷத்துக்கு பொறுத்த வரைக்கும் அலர்ட்டாக இருப்பாங்க. காரணம் என்னென்னா, இந்த வருஷம் ரா அரசனே ராஜாவே செவ்வாய் தான். Very fast acting, very very fast. எட்டு ஒன்று துண்ணு தான், அடுத்த வளவள குழவழாலாம் கூடாது. அவர் நிறைய பேசுவார்றதுக்காக வேண்டி மற்றவங்க அது மாதிரி எதிர்பார்க்க மாட்டார். கை செய்கிறத செய், முடி போண்டுவார், அவ்வளோதான். அது ஆர்கியூமெண்ட்டே பண்ணக்கூடாது. அந்த மாதிரி ஒரு அவர் அஜோகுணம் பிறந்த சத்திரியனாக இருக்கிற செவ்வாய் நாட்டிலும் போது தன்னுடைய சா குருவனுடைய சாரத்தை வாங்கி மிதத்தில் இருக்கும்போது சிறப்பாக செய்கிறார். அதே சமயத்தில் அந்த இவர் இருக்கார் புதன் சித்த சித்திர சாரத்தில் வாங்கி செய்கிறார். முதல்ல அவருக்கு பொறுத்த வரைக்கும் ராசி மூணு நாள் ராசி பரிசனம் பண்ணிட்டு சூரியனை புதனும் அப்புறம் கப்பனிங்கே வந்துட்டு புதனும் கீழே இறங்கி வந்து கன்னிக்கு வந்து கன்னி புதன் சுக்கிரன் உட்காந்து உடனே சுக்கிரன் உடனே இங்கே கிளம்பி வந்து அப்புறம் பின்னாடி இவர் வந்து ட்ராமாலாம் ஆடிருக்காங்க. அப்புறம் உடனடியாக வந்து சுக்கராச்சாரியர் விச்சிக்கிட்டு போன பிறகு எப்போ மாத கடைசியில் அது வரைக்கும் உங்களுக்கு வேண்டியதெல்லாம் சிறப்பாக பண்ணி கொடுத்துருவார். குரு நிற்கிற நட்சத்திரமே ரோஹிணி, சந்திரன் நட்சத்திரம், மூலம் ஜாஸ்தியாக இருக்கும். எப்போதுமே அட்ராக்ஷன் இருந்தால் தான் நம்ம சொல்கிறத மற்றவன் கேட்பான். பேசுகிறது, கொள்வது, பழகிறது, நிற்கிறது, அது தகுந்த மாதிரி ஆளுக்கு தகுந்த மாதிரி அப்படி அழகாக பேசுகிறது, புண்ணு படா புண்படாமல் பேசுகிறது. எவன் கையில் இந்த மாதிரி சாமர்த்தியமாக இருந்ததுன்னா சகிப்பு தன்மையோடு இருக்குது. சாமர்த்தியமாக இருந்தால் அவன் எந்த இடத்துல எதிரிகள்கிட்ட கூட பகைவர்கள்ட்ட கூட வெல்லுவான், காரி சாய்ச்சிருவான். அதுதான் சந்திரன். அந்த அறிவு இருக்கணும். அந்த அறிவு எப்போதும் படிக்கணும். எல்லாருக்கும் குறை நிறைகள், வேதனைகள், போத்திரங்கள், ஆசைகள் எல்லாம் இருக்கும்போது நமக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்களோட சம்மந்தப்பட்டு தான் அவங்கள எதிர்பார்ப்பாங்க. அதனால் புரிஞ்சுட்டு செயல்பட்டு தகுந்த மாதிரி ஆக்டிவேட் பண்ணுறது யாருன்னா புத்த சந்திரன் மட்டும்தான். அந்த சந்திரன் செவ்வாய்க்கு ரொம்ப வேண்டியவர், நல்லா ஆளை புழைச்சிது. குரு நிற்கிற காலத்துலேயும் சந்துகி நிகழ்ச்சி நிற்கிறதுனால ரெண்டாம் வீடு சம்மந்தப்பட்ட விஷயம், குடும்பம் குடும்பம் எஜுகேஷன், இதெல்லாம் வம்சங்கள்லாம் இருக்குல்ல, எல்லாமே ரெண்டாம் வீட்டுக்கு நேராக பார்த்தானே அஷ்டமாம் வீடு வரும். மறைமுகஸ்தானங்கள்லாம் தேவை தேவையில்லாது, வேண்டும் வேண்டாது எல்லாம் செவ்வாயே பார்த்து முடிச்சிடுவார். இதெல்லாம் செய்யக்கூடியது. ஏன்னா அவர் நிற்கிற வீடை மூன்றாம் வீடு மேஷத்துக்கு. ஆல்ரைட், சனீஸ்வரன் முக்கியமான ஆளாச்சு. அவர் என்ன, அவர் வக்கரத்தில் உட்கார்ந்து கும்பத்தில் உட்காந்துருக்கார் லாபத்தில். அவர் நல்ல காலம் விருச்சிகத்துக்கு வந்து சுக்கராச்சாரி மாத கடைசியில் வந்தாரோ இல்லையோ, உடனடியாக அவருடைய பார்வை இருக்குது. அவர் தோ சுக்கிரனை பார்த்ததுனால குருவை பார்க்கக்கூடிய பாக்கியம், சுக்கிரன் குரு பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடச்சதுனால மாத கடைசியில் தான் பெரிய விமோசனம் கிடைக்கிறது. புரட்டாசி மாத கடைசியில் தான் விமோசனம். உடனே குரு மறுநாளைக்கு வக்கரமாயிடுறார். இதெல்லாம் குரு வக்கரமானா டவுன்லோடு தான் மறுபடியும். சனீஸ்வரன் ஐப்பசி மாதம் தான் வக்கரம், பதினெட்டாம் தேதி தான் வக்கரம் முடியுது. அது வரைக்கும் ரெண்டு பேருமே வக்கரமாக இருப்பாங்க. கொஞ்சம் கிரிட்டிக்கல் பீரியடு தான். ஆனால் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்பட வேண்டாம். எதிர்பார்ப்புகள்லாம் நடக்கக்கூடிய காலம்தான். ஏன்னா எல்லாத்தையும் பிளாக் பண்ணுறதுனால நமக்கு வேண்டியது எதுவோ நிறைய கிடைக்கும்.
நமக்கு வந்து எளிமையான வாழ்க்கை தானே. நம்ம என்ன பெரிய ஆடம்பரமாக போக போகிறோம்? உழைக்கணும், ஜீவன் சம்பாதிக்கணும், சாப்பிட்றது நிறைய கிடைக்கணும், தங்கரம் தூங்கணும், ஒரே இடம், ஃப்ரெண்ட்ஸு, நண்பன், நம்ம நட நடக்கணும். இதுதான் நமக்கு தெரியும். வியாதி இல்லாத இருக்கணும். அது என்ன ஆச்சரியம்னா வியாதியும் இருக்காது. ஆனால் வெளியில் வட்டாரத்தில் ஃபுல்லாகவே ஒரே குழப்பமும் குழப்பவாதிகள் ரொம்ப நாசம் பண்ணிட்டு இருப்பாங்க. என்னெல்லாமோ நடக்கும். அது கண்ணுக்கான அது கண்ணை மூடிண்டு நம்ம வாட்டை நம்ம காரியத்தை பார்த்துன்னு போகணும்னா போதும். தேவையில்லாத சர்ச்சைகளில் மோ உங்கள் நுழைச்சிட்டுனா பிரச்சனைகள் தான் வரும். குடும்பத்துலேயும் ஒரு நிறைய ரெண்டாம் இடத்துல நடக்கிறது. அதனால் வந்து எப்போதுக்கும் அந்த மருத்துவம்லாம் ஃபெயிலியர் ஆகிடும். மருத்துவ மருத்துவமெல்லாம் ஒன்றும் இது நம்ம இயற்கையோடு ஒட்டின மருத்துவம் ஆகாரம் அதை சாப்பிட்டுருந்தாலே போதும், நமக்கு தெம்பு இருக்கும். ஏதோ உடம்பு சரியில்லை அது இல்லை எங்கேயாவது நான் மருத்துவ டாக்டர்கிட்டலாம் போனீங்கன்னா ஒன்றுக்கு நாலு மடங்கு ஆகிடும். அதுக்கெல்லாம் மருந்தே இருக்காது. அது வேறு நாட்டில் பீதியை நிறைய கிளப்பி விட்ருவாங்க, நிறைய நல்லமாக கிளப்பி விடுவாங்க. இயற்கை சீற்றங்களும் தான் இஷ்டத்துக்கு வேலை பண்ணும். இந்த காலம் புரட்டாசி மாதம் போக போக அப்படி தெரியும். ஐப்பசி மாதம் ஆரம்பம் வரைக்கும் இப்படி போயின்னு இருக்கும். ஆக எதிர்பார்ப்பு இடங்கள்லாம் கடகடான்னு முடிஞ்சிடும். அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம சாமர்த்தியமாக செயல்படுறதுக்கு மூளையை நல்லா எப்படி கொடுக்கணுமோ கொடுத்துட்றான் சந்திரன், கவலைப்பட தேவையே இல்லை. அதனால் வந்து மேஷத்துக்கு பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்கால இத்தனை நாளாக குழந்தை கல்யாணம் பண்ணால் பண்ணால் வயசாகிடுதுன்னு எண்ணமே இருக்காது. திடீர் எண்ணம் வந்து கல்யாணத்தை பண்ணி முடிச்சிருவீங்க. வெரி ஃபாஸ்ட்டு. மெட்டீரியல் பெனிஃபிட் நிறைய கிடைக்கும். இதெல்லாம் வந்து எதற்கு சொல்கிறேன்னா பர்சனல் ஃபோக்கஸ் அட்டென்ஷன் நிறைய கொடுக்குறார். கூடுமான வரைக்கும் நம்ம குடும்பம் ஒற்றுமையாக இருக்கிறது வழி பண்ணணும், அதெல்லாம் வா சேர்த்துருக்கணும். அது மாதிரி வியாபாரிகள்னு சொல்லி வே தொழிலாளர்கள் சொல்லி எல்லாம் சேர்ந்து அவனுக்குள்ளே ஒத்துமை இருக்கணும். ஒத்துமை இருந்து பண்ணிட்டீங்கன்னா நம்ம செல்வத்துக்கு இணையாக யாரும் கிடையாது. நம்ம வியாபார தரித்திரம் சுற்றி இருக்கிறத போயிடும், கவலையே இல்லை. எப்போ நிறைஞ்சி இருக்கும். நிறைஞ்சி இருந்தாலே நமக்கு போதும். வியாபாரத்தில் பணம் தான் முக்கியம்லாம் புரியறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டகாலம்தான். பணமே பிரதானம் இருக்கிறவங்களுக்கு தான் கஷ்டகாலம். மறைந்ததுக்கு மார்க்கெட்டில் லோடு, இந்த வீடு விற்கிறது, வாங்குறது, கொள்வது இதெல்லாம் இந்த காலத்தில் நடக்காத காரியம். பழைய வீடு நல்லா போகும், அது பார்த்துக்குவாங்க. ஏன்னா எல்லா வசதியும் கிடைச்சாலும் வீடு வாங்குற அளவுக்கு ஒருத்தன் வருமானம் இல்லை. அதனால் தயவுசெய்து புரிஞ்சிக்கணும், எளிமையான வாழ்க்கை தான் வாழ முடியும். அதனால் they are giving priority to top priority. சாப்பிட்ற பொருள் அனுபவிக்கிறது, போகம் அனுபவிக்கிறது, இதெல்லாம் இருக்குல்ல, அந்த இதெல்லாம் வந்து நல்ல டூரிஸ்ட்டுக்கு இந்த காரு இதெல்லாம் அதெல்லாம் லாஜிஸ்டிக்ஸ் நல்லா நடக்கும். ஆனாலும் பிரச்சனைகளுக்கு தான் செய்யும் வெளி வட்டாரத்தில். இதிலும் சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு இருக்கும். ஆனால் மனசு கொந்தளிக்கக்கூடிய பகுதியாக இருக்கிறதுனால கூடுமான வரைக்கும் அமைதியாக இருக்கிறதுக்கு உங்கள் இறைவனை தொடர்பு கொள்ளுங்க, அவர் தொடர்போடு செயல்படுங்க. அந்த எதிர்பார்த்த எண்ணங்கள் கைகூடும்னா எதுக்கு சொன்னேன்னா, நமக்கு ஒரு நம்பிக்கை வரும் பகவான் மேலே. அதனால் அவன் கூட இருக்கான் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வர அளவுக்கு வெளிவட்டாரமும் உங்களுக்கு ஒரு பெரிய போக்கு இருக்கும். அதனால் நமக்கு எல்லா காரியம் சிறப்பாக அவன் தொடர வச்சு பண்ணுவோம். எனக்கு தெரிந்த பரமாத்மா கண்ணன் தான் பார்க்க முடியும்னா அவதார சூரபன். அதனால் சொல்ல வரேன், தெய்வங்கள் நிறைய இருக்குன்றதுக்காக வேண்டி நம்ம கூட நம்ம வீட்டு மக்களில் ஒருத்தராக ஒருவர் இருக்கும். நம்மளை நம்ம புலம்பும் அதுவும் புலம்பும், இப்படி தான் இருக்கும். ஆனால் நமக்கு என்ன ஒரு திருப்தின்னா எல்லாம் நம்ம கூட இருக்காங்க. அப்படி இருந்தால் தான் நம்ம வாழ்க்கை நடக்கும். அதனால் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஏற்றத்தாழ்வுகளை இடம் கொடுக்காதீங்க, சமமாக பாருங்கள். யாரையும் குற்றத்தை பா நிறைய எடுத்துக்கோங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த காலகட்டத்தை வெளி வட்டாரத்தை ரொம்ப மோசமாக இருக்கக்கூடியனால குழந்தைகளிடத்தெல்லாம் அதிக பழகுங்க. உங்கள் கூடயே அழைச்சிட்டு நல்லது உள்ளதுன்னு கூடயே அழைச்சிட்டு போங்க, தனியாக விட்டுறாதீங்க. நீங்கள் நினச்சா மற்ற எப்போதும் போல் படிப்பெல்லாம் படித்து கிடிச்செல்லாம் மேலெல்லாம் வர முடியாது, படிப்பெல்லாம் பாதிக்கும். அதனால் நீங்கள் தான் பார்த்து உங்களுக்கு எப்படி எப்படிலாம் இருக்கணுமோ அப்படி கலை நாட்டம் அதிகமாக இருக்கும். நிறைய கவலைப்பட வேண்டாம். எப்படியும் வாழ்க்கை ஆதாரங்களுக்கு முறைப்படியே இதெல்லாம் படித்தா தான் மேலே வரணும் அவசியம் இல்லை. அத்தனை விஷயங்களை பண்ணியிருக்கிற பகவான் ஒரு கவலையும் இல்லை. நம்ம நாட்டு விட்டு தாண்டி விட்டுன்னு வெளியில் போயிடாதீங்க, அவ்வளோதான். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. ஆக மேஷத்துக்கு பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்புணங்கள் முதல்ல கடகடான்னு நடக்கும்போது இந்த மாத கடத்தில் புரட்டாசி மாத கடத்தில் கொஞ்சம் இழுபறியாக இருக்கும் போக போக. ஆனால் அதுக்குள்ளேயும் சுதாரிச்சிருவீங்க, நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அதனால் வெளியில் ரொம்ப ரொம்ப ஊர் வெளியில் இருந்தவங்கெல்லாம் கொஞ்சம் உள்நாட்டை கொஞ்சம் என்ன நடக்குதுன்னு பார்க்க வரணும், வந்து இங்கே கொஞ்ச நாளுக்கு இருக்கு இருக்கிறது நல்லது. அப்புறம் மறுபடியும் சம்பாதிக்க போய்க்கலாம் வெளிநாட்டுக்கு. காரணம் இல்லாமல் இல்லை, அதை சொல்லணும்னு அவசியம் இல்லை இப்போது. அதனால் இதுக்காக திருப்பி இந்த பீடிக்கு போகிற மேஷத்துக்கு போடுறேன்னா, சனீஸ்வரர் வக்கர நிவர்த்தி ஆக போகிறார் ஒரு மாதம், அடுத்த மாதம் அது வரைக்கும் கொஞ்சம் சமாளிக்க தான் ஆகணும். மக்கரன் நிறைவு பகுதியில் வந்திருக்கார், அதனால் சமாளிக்கலாம். அதே மாதிரி குரு ஒரு ப்ராப்ளம் ஆக போகுது, அதனால தான் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்குன்னு சொல்கிறது. இது எல்லாருக்குமே அப்படி தான். ஆனால் முக்கியமாக உங்களுக்கு குரு வந்து முக்கியமானவர் இல்லையா? அயன சயனம் போல உன் பாக்கியாதிபதி. அதனால் அவருக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நமக்கும் ஒரு பிரச்சனை தான் வரப்போகுது. நமக்கு வ கொடுக்க இருக்கிறதே காசு கொஞ்சம் பணம் போன்னு வசதியில் சௌபாக்கியம் இதெல்லாம் அடி வாங்கிடுறது. அதுக்காகத்தான் இவ்வளோ பீடிகை போட வேண்டியிருக்கு. ஒரு குறையும் இல்லை, எப்போதும் சிறப்பாக சொல்லி வாழ்த்தி அமைகிறேன்.